தஞ்சாவூரிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திட்டை திருத்தலம் குரு பகவானுக்கு உகந்த தலமாகும். குரு தலங்களாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில், ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர் கோவில், திட்டை வசிஷ்டேஸ்வரர் கோவில் ஆகியவை விளங்குகின்றன. குரு பகவான் ராஜகுருவாக காட்சி தரும் தலமாக திட்டை விளங்குகிறது. ஞான சம்பந்தர் அவர்களால் பாடல் பெற்ற திருத்தலம் இது. மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி நாள் முதல் இங்கு மக்களின் கூட்டம் நிரம்ப காணப்படுகிறது. பொதுவாகவே குரு ஸ்தலத்திற்கு நிரம்ப மக்கள் கூட்டம் வந்து செல்வதை காண முடியும். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியை ஒட்டி மக்கள் அண்டை மாநிலத்திலிருந்தும் மாவட்டத்திலிருந்தும் தொடர்ச்சியாக வந்த வண்ணம் உள்ளனர். வியாழக்கிழமை என்பது சிறப்பு வாய்ந்த நாள் குரு பகவானுக்கு என்ற பொழுதிலும் ஏனைய நாட்களிலும் இங்கு மக்களின் கூட்டம் நிரம்பி வழிவதை காண முடிகிறது. நல்லது, நன்றி, மகிழ்ச்சி.